ஆணும் பெண்ணும் சேர்ந்து பயணம் செய்வதற்கான ஒரு பருவம் இது. விலை மதிப்பில்லாத தோழமையோடு பயணம் செய்வதற்கான ஒரு பருவம் இது. இதுல நீங்கள் பயணம் செய்கிற போது சில தடுமாற்றங்கள் வந்தால் உதறிவிட்டு போவதற்கான சக்தி உங்களுக்கு இருக்க வேண்டும். இதே கோயம்புத்தூரில் போன ஒரு வருஷத்துக்குள் காதல் தோல்விக்காக தற்கொலை செய்து கொண்ட மாணவர்களினுடைய எண்ணிக்கை 20க்கு மேல் என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது. என்ன அபத்தம் இது! ஒண்ணு மட்டும் நினைவு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில எது போனாலும் திரும்பி வரும். ஒரு பஸ் போனா இன்னொரு பஸ் வரும், ஒரு காதல் போனா இன்னொரு காதல் வரும், சத்தியமா வரும். திரும்பி வராத ஒரே விஷயம் வாய்ப்பு, காலம், நேரம், இதெல்லாம் திரும்பி வராது. வாயிலிருந்து விழுந்து விட்ட வார்த்தை திரும்ப வராது தோழர்களே. நழுவ விட்டு விட்ட சந்தர்ப்பம் திரும்ப வராது. ஓ, இவன் ஒரு பையன் போய் அந்த பொண்ணுகிட்ட சொன்னானா, அந்த பொண்ணு வந்து ரொம்ப நாள் அவனை சஸ்பென்ஸ்லயே வச்சிருந்தாலாம், அதுக்கப்புறமா பிடிக்கலன்ட்டானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா, கத்தியால குத்தினானா. என்ன நடக்கிறது இங்கே? அவளை ஒரு சக்தி வடிவமாக அந்த மாணவன் பார்த்திருந்தால் இது நடந்திருக்குமா? எனக்கு உன்னை பிடிக்கவில்லை என்று சொல்லுவதற்கான உரிமை ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது என்ற அடிப்படையை தெரியாமல் ஆண்களை இந்த சமூகத்தில் வளர்த்திருக்கிறோமே, இது யாருடைய குற்றம்? பெற்றோர்களின் குற்றமா, சமூகத்தினுடைய குற்றமா? பிடிக்கலன்னா பிடிக்கல, அவளுடைய பிடிக்கல என்று சொல்லுகிற வார்த்தையை மரியாதையோடு வாங்கி கொண்டு, அந்த பெண்ணுக்கு என்ன பிடிக்கலையா, பரவாயில்ல, அதனால என்ன, இதை விட பெட்டரா எனக்கு நாளைக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லாத ஆண்கள் எந்த சமூகத்தில் இருக்கிறார்களோ அந்த சமூகம் உயரவே உயராது, வளரவே வளராது. பெண் என்கிறவள் ஒரு உடல் மாத்திரம் அல்ல தோழர்களே, அவள் ஒரு உயிர், அவள் ஒரு அறிவு, அவள் ஒரு ஆன்மா. அவளை ஒரு உடலாக மாத்திரமே பார்க்கிற சமூகத்தில் அவள் ஒரு சக்தியினுடைய வடிவம். எப்படி நான் சக்தியினுடைய வடிவமோ அப்படி அவளும் சக்தியினுடைய வடிவம். இந்த இயற்கை அவளுடைய உடலை வேறு மாதிரியாக படைத்திருக்கிறது, என்னுடைய உடலை வேறு மாதிரியாக படைத்திருக்கிறது. மற்றபடி அறிவு உலகத்தில் நாங்கள் இருவரும் இணைகள் என்ற நம்பிக்கை இல்லாமல் வளருகிற இளைஞர்கள் ஒரு தேசத்தினுடைய சாபக்கேடு. எத்தனை செய்திகள், எத்தனை செய்திகள்! செய்தித்தாளை பிரித்து பார்த்தால் ஒவ்வொரு நாளும் ரத்தம் சொட்டுகிறது. அவன் கேட்டானா, அவன் முடியலனானா ஆசிட கொட்டிட்டானா மூஞ்சில. ஒரு பெண் உன்னை வேணான்னு சொல்லிட்டா, ஒரு பையன் உன்னுடைய காதலை மறுதளித்தால் ஒரு அவமானமும் கிடையாது. பிடிக்கலையா, நல்லதா போச்சு, சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஏனென்றால் தோழர்களே, கடவுள் நமக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அது என்ன திட்டம் என்பது கடவுளுக்கு மாத்திரம்தான் தெரியும். இது நடக்கவில்லை என்றால் இதை விட பெரியதாக ஒன்று நடக்க போகிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் அப்துல் கலாமுக்கு நடந்தது. ஏர்போர்ஸ்ல சேரணும்னு தேர்வுக்கு போனாரு, ரிஜெக்ட் ஆயிட்டாரு. சுவாமி சிவானந்தரை போய் பார்த்தார். இதை விட பெரிய பதவிகள் உனக்கு காத்திருக்கிறது என்று சிவானந்தர் சொன்ன உடனேயே அப்போதுதான் போய் இந்திய அணுவியல் கழகத்திலே சேர்ந்தார். ISRO சேர்ந்து கொண்டார். அதற்கு பிறகு the rest is history. எந்த ஏர்போர்ஸ்ல அவருக்கு வேலை கிடையாதுன்னு சொன்னாங்களோ அந்த ஏர்போர்ஸ், ஆர்மி, நேவி மூன்று தலைவர்களும் சல்யூட் அடிக்கிற ஜனாதிபதியாகவே அவர் உயர்ந்தார். எனவே நண்பர்களை, எதுவும் அவமானம் கிடையாது. உங்களுக்கு தேவையெல்லாம் உங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையோடு அந்த கடமையின் பொறுப்போடு வாழ்க்கையிலே நடப்பது ஒன்றுதான். இப்படி நடக்கின்ற இந்த பயணத்தில் இடைஞ்சல்கள் வருகிற போது, தடைகள் வருகிற போது சோர்ந்து விடாமல் எழுந்து நிற்கிற சக்தியை அன்னை சாரதா தேவியினுடைய அருள் உங்களுக்கு கொடுக்கட்டும். முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது, ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்குங்க. நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்று எழுதுங்கள். இது மறந்து விடாமல் இருக்க வேண்டும். என்ன கற்றுக்கொண்டேன், உடனே 50 பாயிண்ட் எழுதி ஒரு 20 மார்க் எஸ்ஏ மாதிரிலாம் எழுதாதீங்க. மனசுக்கு பிடிச்ச 3-4 விஷயங்கள் என்ன கற்றுக்கொண்டேன். ஒரு மாசம் கழிச்சு எடுத்து பாருங்க, புது சக்தி கிடைக்கும். ஒரு வருஷம் கழிச்சு எடுத்து பாருங்க, திரும்பவும் புது சக்தி கிடைக்கும். இந்த சக்தி தான், இந்த பராசக்தியினுடைய வடிவம் தான் ராமகிருஷ்ணா மிஷன் என்கின்ற அமைப்பு உங்களுக்கு கொடுத்திருக்கிற மகத்தான கொடை. இந்த செல்வத்தை பெற்று நீங்கள் மேன்மேலும் சக்தியோடு இந்த வாழ்க்கையை வாழ, இந்த உலகத்தை வெற்றி கொள்ள நானும் அன்னை சாரதா தேவியிடம் உங்கள் சார்பில் வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.